கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையிலே வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த புதிய நாளை காண செய்த தேவனுக்கு நாம் நன்றி உள்ளவர்களாக இருப்போம். இந்த நாளிலே கூட சற்று நேர சிந்தனைக்காக ஒரு வசனத்தை வாசிக்கும்படியாக நான் ஆசைப்படுகிறேன். யாத்ராகமத்தின் புஸ்தகம் 13வது அதிகாரம் அதனுடைய 17, 18 ஆகிய வசனங்கள். பார்வோன் ஜனங்களை போகவிட்ட பின் ஜனங்கள் யுத்தத்தை கண்டால் மனமடிந்து எகிப்துக்கு திரும்புவார்கள் என்று சொல்லி பெலிஸ்தியரின் தேச வழியாய் போவது சமீபமானாலும் தேவன் அவர்களை அந்த வழியாய் நடத்தாமல் சிவந்த சமுத்திரத்தின் வனாந்தர வழியாய் ஜனங்களை சுற்றி போக பண்ணினார். இஸ்ரவேல் புத்திரர் எகிப்து தேசத்திலிருந்து அணி அணியாய் புறப்பட்டு போனார்கள். ஆமேன், ஹல்லேலூயா. இந்த ரெண்டு வசனத்தை நாம் பார்க்கும்போது இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து இப்போ விடுதலையாக்கி மோசே அழைத்து கொண்டு வரும்போது கர்த்தர் அந்த ஜனங்களை நடத்தின விதம் சற்று வித்தியாசமாய் இருந்ததை நாம் இந்த வசனத்திலிருந்து பார்க்க முடியும். மிக தெளிவாக அருமையாக கர்த்தர் இந்த இடத்திலே அந்த வார்த்தைகளை சொல்லும்போது, ஜனங்கள் யுத்தத்தை கண்டால் மனமடிந்து எகிப்துக்கு திரும்புவார்கள் என்று சொல்லி பெலிஸ்தியரின் தேச வழியாய் போவது சமீபமானாலும், சமீபமான ஒரு பாதை ஒரு வழி அவர்களுக்கு இருந்தாலும் கர்த்தர் அந்த வழியாக நடத்தாமல் சிவந்த சமுத்திரத்தின் வனாந்திர வழியாய் ஜனங்களை சுற்றி போக பண்ணினார் என்று பார்க்கிறோம். ஆமென், ஹல்லேலூயா. மிக இந்த வார்த்தைகளை வாசித்த போது மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. கர்த்தர் எவ்வளவு ஒரு தேவ பிள்ளையின் மேலே கர்த்தர் எவ்வளவு கவனமாக இருக்கிறார் என்பதை இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடியும். ஹல்லேலூயா. ஜனங்களுக்கு சமீபமான பாதை இருக்கிறது, வழி இருக்கிறது, அதன் வழியாக சீக்கிரமாக போகலாம். ஆனால் சத்துரு பின்தொடர்ந்து வந்து யுத்தம் பண்ணுவானே, அந்த யுத்தத்தை பார்க்கும்போது ஜனங்கள் மனமடிந்து போவார்கள் என்று கர்த்தருக்கு நேரமே தெரியும். ஆமேன், ஹல்லேலூயா. நம்ம மேலே எவ்வளவு ஜாக்கிரதை உள்ளவராய், நம்ம மேலே எவ்வளவு கவனம் உள்ளவராய் கர்த்தர் இருக்கிறார் என்பதை நினைக்கும் போது நாமெல்லாம் எம்மாத்திரம். ஆமேன், ஹல்லேலூயா. மனுஷனை அவர் நினைப்பதற்கும் மனுஷனை ஒரு பொருட்டா அவர் எண்ணுவதற்கும் நம்ம எம்மாத்திரம், எதுவுமே இல்லை. கர்த்தர் ஒவ்வொருவர் மேலும் எவ்வளவு கவனமாக இருக்கிறார் என்பதை இந்த வார்த்தையிலிருந்து நாம் பார்க்க முடியும். ஆமேன், ஹல்லேலூயா. அதனால் அந்த சமீபமான அந்த பக்கத்தில் இருக்கிற ஈஸியான பாதையில் நடத்தாமல் கொஞ்சம் சுற்றி போக பண்ணுகிறார். ஆமீன், சுற்றி போக பண்ணுகிறார். அந்த சுற்றி போக பண்ணுகிற இடம் சிவந்த சமுத்திரத்தின் வனாந்தர வழி. ஆமீன், ஹல்லேலூயா.
இப்போ ஜனங்கள் ஒருவேளை நினைத்திருக்கலாம், பக்கத்தில் பாதை இருக்கிறதே, ஈஸியான வழி இந்த இடத்துல இருக்கிறதே, ஏன் கர்த்தர் நம்மை சுற்றி போக பண்ணுகிறார், ஏன் இந்த சுற்றல், இது இவ்வளவு ஒரு கடினமான பாதை, இல்லைன்னா ரொம்ப தூரம் சுற்றி சுற்றி நடக்க வைக்கிறாரே. ஹல்லேலூயா. ஏன் இந்த பாதையை அனுமதித்தார் என்று ஜனங்கள் நினைத்திருக்கக்கூடும். ஹல்லேலூயா. பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே கூட இந்த வார்த்தையிலிருந்து ஒரு வேத சத்தியத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு முன்குறித்த ஒரு பாதை இருக்கிறது. ஆமீன். ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும், ஆவிக்குரிய இஸ்ரவேலராகிய ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் முன்குறித்த ஒரு பாதை இருக்கும்போது நாம் எந்த சமீபமான பாதையை தெரிந்தெடுத்தாலும் கர்த்தர் அதன் வழியாக போக அனுமதிக்க மாட்டார். ஆமீன். ஹல்லேலூயா. கொஞ்சம் சுற்றி போங்களே. ஆமீன். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஏன்னா ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுக்கும் கர்த்தர் வைத்திருக்கிறதான பாதை, ஆமீன், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பாதைகளை கர்த்தர் அனுமதித்திருக்கிறார், வைத்திருக்கிறார். அந்த பாதை வழியாக நடத்த தான் கர்த்தர் விரும்புவார். ஆமீன். ஹல்லேலூயா. அவர் அனுமதித்த பாதையிலே நாம் பிரயாணம் பண்ணுவோம் என்றால், நாம் நடந்தோம் என்றால் அவர் நம்மோடு கூட இருப்பார். ஆமீன். ஹல்லேலூயா. இப்போ நம்ம கேட்கலாம், ஏன் கர்த்தர் அனுமதித்த பாதையில் பிரச்சனை இல்லையா? பிரச்சனை இருந்தது. ஹல்லேலூயா. கர்த்தர் அனுமதித்த பாதையில் இப்போ இஸ்ரவேல் ஜனங்களுக்கு என்ன இருந்தது? செங்கடல் இருக்கிறது. ஹல்லேலூயா. இன்றைக்கு தேவ பிள்ளைகளே, ஒருவேளை நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம், இந்த காலை வேளையில் நான் கர்த்தர் அனுமதித்த பாதையில் தானே போய் கொண்டிருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையை ஒரு சுற்றி வருகிற ஒரு அனுபவம், ஆமீன், அலைந்து திரிகிற ஒரு வாழ்க்கை, எத்தனையோ பாடுகள், பிரயாசங்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தர வழியாக தான் கர்த்தர் நடத்தினார். ஆனால் ஒன்றை நினைத்து கொள்ள வேண்டும், அந்த வனாந்தரத்திலே ஹல்லேலூயா பகலிலே மேக ஸ்தம்பமாக கர்த்தர் முன் சென்றார். ஆமீன். எதற்கு இந்த மேக ஸ்தம்பம்? ஆமீன். அந்த வனாந்தரத்திலே ஹல்லேலூயா, அந்த மருபூமியிலே ஹல்லேலூயா, அந்த சூடு ரொம்ப கடினமான அந்த பாலைவனத்தில் இருக்கிறதான அந்த சூடு அந்த தெய்வ பிள்ளைகளை அணுகாதபடிக்கு ஹல்லேலூயா கர்த்தர் மேக ஸ்தம்பமாக முன்னே சென்றார். ஆமீன். ராத்திரியில் அந்த பிள்ளைகளுக்கு கர்த்தர் அக்கினி ஸ்தம்பமாக முன்னே சென்றார். ஆமீன். ஹல்லேலூயா. ஆமீன். அவர் நமக்கு முன்னாக போகிற தேவன் கோணலானவைகளை செவ்வைப்படுத்துவார். அவர் குறிப்பிட்ட பாதை, அவர் நமக்கு அனுமதிக்கப்பட்ட பாதை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் அதன் வழியாக நடத்துகிற ஒரு தேவன் இருக்கிறார். ஆமீன். ஹல்லேலூயா. முன்னாக செங்கடல் இருக்கிறது, பின்னாடி பார்வோனும் சேனையும் வருகிறது. இப்போது சமீபமான பாதையில் ஒருவேளை அவங்க வந்திருந்தாங்கன்னா இந்த பார்வோனும் சேனையும் இந்த ஜனங்களை முறியடித்திருக்க முடியும். ஒரு பெரிய யுத்தம் நடந்திருக்கும். ஜனங்கள் பயந்து போய் பார்வோனுக்கு மறுபடியும் என்ன செய்திருப்பாங்க, அந்த தேசத்துக்கு நேராக எகிப்துக்கே நாங்கள் வருகிறோம் என்று சொல்லி போயிருப்பாங்க. அதனால் ஞானமுள்ள சர்வ ஞானியாகிய நம்முடைய தெய்வம் ஜனங்களை சுற்றி வர பண்ணினார். ஆமேன். ஹல்லேலூயா. இன்றைக்கு ஒருவேளை சுற்றி வர பண்ணி கொண்டிருக்கிறார்னா அதற்குள்ள ஒரு பெரிய நன்மை இருக்கிறது. ஆமேன். பல சத்துருக்கள் உங்களை பின்தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கிறது கர்த்தருக்கு தெரியும். ஒருவேளை நீங்கள் நினைக்கல, ஏன் ஆண்டவரே எனக்கு இந்த பாதை, ஏன் இந்த பாதை ஒருபோதும் கரையை காண முடியலையே, ஒருபோதும் என்னால் நான் நினைத்ததை எட்ட முடியலையே, இன்னும் சரியான ஒரு இடத்திற்கு நேராக நான் வந்து சேர முடியவில்லையே, இன்னும் ஏக்கத்தோடு தேவ சமூகத்தில் இருக்கிறீங்களா தெய்வ பிள்ளைகளே? கர்த்தர் சுற்றி வனாந்தர வழியாய் உங்களை நடத்துகிறார் என்றால் ஆமேன், ஹல்லேலூயா, கர்த்தர் உங்களுக்கு முன்னே போகிறார் என்று அர்த்தம். ஆமேன். அந்த வனாந்தர வழியிலேயும் ஆமேன், அந்த இடுக்கமான பாதையிலேயும் ஒரு பெரிய ஆசீர்வாதம், ஒரு அற்புதத்தை உங்களை காண பண்ணுவார். ஆமேன், ஹல்லேலூயா. செங்கடலுக்குள்ள ஒரு பெரிய பைபாஸ் ரோடையே கர்த்தர் உருவாக்கி கொடுத்தார். அவரால் முடியும். ஆமேன். எத்தனை பேர் இந்த காலை வேளையில் விசுவாசிக்கிறீங்க? ஆமேன், ஹல்லேலூயா. ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கடந்து வருகிற பாதைகள் ஆமேன், ஹல்லேலூயா, ரொம்ப கடினமானதாக இருக்கலாம். ஆமேன், ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களைப் போல ரொம்ப வேதனையான அனுபவங்கள், முன்னாடி செங்கடல், பின்னாடி பார்வோனன் சேனை, எந்த இடத்துல அழிவு இருக்கிறது என்று தெரியாது. அப்படி ஒரு வேளை தவித்து கொண்டு இருக்கிறீங்கன்னா ஹல்லேலூயா, கர்த்தர் இந்த பாதையை உங்களுக்கு அனுமதித்திருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. அதாவது கர்த்தர் அனுமதித்த பாதையில் செங்கடல் முன்னாக இருந்தாலும் யோர்தான் இருந்தாலும் என்னதான் பிரவாகித்து வந்தாலும் அந்த நடுவில் ஒரு வழியை உங்களுக்கு உருவாக்கி தர என் தேவனால முடியும். ஆமேன், ஹல்லேலூயா என்பதை மாத்திரம் மறந்து விடாதுங்க. ஒருவேளை இன்றைக்கு இருக்கிறதான வாழ்க்கை பயணத்தில் ஆண்டவரே மேடு பள்ளங்கள், இது என்ன ஆண்டவரே, ஒருபோதும் நான் நினைத்தது நடக்கலையே, எதுவுமே செய்ய முடியலை, எதையுமே காண முடியலை, எந்த ஆசீர்வாதமும் நன்மையும் இதுவரை பார்க்க முடியலையே, ஏன் ஆண்டவரே இப்படி எங்களை வனாந்தர வழியாய் நடத்துகிறீர்? என்றைக்குமே வனாந்தரமா? இல்லை, இல்லை, இல்லை. ஹல்லேலூயா. வனாந்தரத்திலேயும் கர்த்தர் நடத்துவார், செங்கடலிலேயும் வழி திறந்து தர என் தேவனால முடியும் என்பதை தேவ பிள்ளைகள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆமேன், ஹல்லேலூயா. ஒரு அற்புதத்தை கர்த்தர் உங்களுக்கு செய்யும்படியாகத்தான் இப்படி இந்த வனாந்தர வழியாக சுற்றி வர பண்ணுகிறார். ஆமேன். சுற்றி வந்து கொண்டு இருக்கிறீங்கன்னா நினைத்து கொள்ளுங்க, சரியான பாதையில தான் பிரயாணித்து கொண்டு இருக்கிறீங்க. கர்த்தர் ஒரு அற்புதத்தை உங்க வாழ்க்கையில செய்ய விரும்புகிறார். ஆமேன், ஹல்லேலூயா. சங்கீதங்களின் புஸ்தகத்தில் நம்ம பார்க்கும்போது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே. ஆமேன், ஹல்லேலூயா. நம்ம நினைக்கிற வழியில ஒரு தெய்வ பிள்ளை நன்றாக அறிந்திருக்க வேண்டும். ஹல்லேலூயா. நீங்க நினைக்கிற வழி, ஹல்லேலூயா, நம்ம எதிர்பார்க்கிற வழி, ஆமேன், நமக்கு சாதகமாக இருக்கிற வழியில நடத்துகிறவர் அல்ல நம்முடைய தெய்வம். ஆமேன். அவர் நமக்கு முன்குறித்திருக்கிற ஒரு பாதை, ஒரு வழி நமக்கு இருக்கிறது. ஆமேன். அந்த வழியில தான் கர்த்தர் நடத்துவார். அந்த வழியில நடத்தும் போது அதுல என்னென்ன தடைகள் வந்தாலும், என்னென்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த தடைகளை நீக்கி கடந்து போக பண்ணுவார், அக்கறைப்படுத்துவார், ஒரு அற்புதத்தை காண செய்வார். ஆமேன், ஹல்லேலூயா. சங்கீதம் 27:11 தாவீது சொல்லும்போது, கர்த்தாவே உமது வழியை எனக்கு போதித்து என் எதிராளிகளின் நிமித்தம் செவ்வையான பாதையில் என்னை நடத்தும். ஆமேன். நீங்கள் தெரிந்தெடுக்கிற பாதையில் எதிராளி இருக்கலாம். ஆமேன், ஹல்லேலூயா. ஆனால் கர்த்தர் நடத்துகிற பாதையில் கர்த்தர் கூட வருவார். ஆமேன். எத்தனை பேர் இன்றைக்கு ஹல்லேலூயா எனக்கு பக்கமாக இந்த வழி இருக்கிறதே, ஹல்லேலூயா, சமீபமாக இந்த வழி இருக்கிறதே என்று தெரிந்தெடுக்க ஆசையாக இருக்கிறீங்களா? இல்லை இல்லை, கர்த்தர் நடத்துகிற பாதை கொஞ்சம் கடினமாக இருந்தாலும், கொஞ்சம் சுற்றி தான் வர பண்ணினாலும் ஹல்லேலூயா, அந்த பாதையிலே அவர் நம்மோடு கூட இருந்து அற்புதங்களை காண செய்வார். தேவ பிள்ளைகளை கலங்க வேண்டாம், பதற வேண்டாம். ஹல்லேலூயா. அதனால் இந்த காலை வேளையில் அர்ப்பணிப்போமா தேவ சமூகத்தில்? ஆண்டவரே, நீங்கள் நடத்துகிற இந்த பாதை இப்போ எனக்கு சற்று கடினமாக இருந்தாலும் முடிவிலே ஒரு பெரிய அற்புதம் இருக்கிறது. ஹல்லேலூயா. அதை சீக்கிரமாக அந்த அற்புதத்தை காண செய்வார். ஆமேன், ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் சீக்கிரமாக அந்த அற்புதத்தை பார்த்தாங்க. ஆமேன். நடந்து வந்து கொண்டே இருக்கிறாங்க. பின்னாடி பார்வோன் சேனையை, முன்னாடி செங்கடல், என்ன செய்யணும்னு தெரியல. ஆனால் அந்த செங்கடலுக்கு நடுவில் ஒரு பெரிய பாதை, ஆமேன், ஹல்லேலூயா, ஒரு பெரிய வழியை கர்த்தர் திறந்து கொடுத்தார் என்றால் இந்த நாட்களில் உங்களுக்கு முன்னாக செங்கடல் ஒரு வேளை இருக்கிறதா? ஆமேன், ஹல்லேலூயா. எங்கேயும் போக முடியல, அந்த பக்கம் இந்த பக்கம் போக முடியல, பின்னாடி போக முடியல, முன்னாடியும் செங்கடல். அந்த செங்கடலின் நடுவிலே ஒரு பாதையை திறந்து ஒரு அற்புதத்தை இந்த காலை வேளையிலே கர்த்தர் காண செய்வார். ஆமேன். விசுவாசிக்கிற தெய்வ பிள்ளைகளை என்னோடு சேர்ந்து ஜெபிப்போமா? தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவரே சமீபமான பாதை இருந்த போது கூட ஆண்டவரே நீர் சமுத்திரத்தின் வழியாய் ஹல்லேலூயா வனாந்தர வழியாய் சுற்றி நடத்தி அற்புதத்தை காண செய்தீர் ஆண்டவரே. இன்றைக்கு இதை கேட்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒருவேளை ஆண்டவரே ஹல்லேலூயா ஆண்டவரே பாதைகள் சற்று கடினமாக இருந்தாலும் ஆண்டவரே அதை கடக்க பண்ணுவீராக ஆண்டவரே. இந்த வார்த்தை தேவ பிள்ளைகளுடைய இருதயத்தில் பேசட்டும், கிரியை செய்யட்டும் அப்பா. அப்பா, செங்கடலின் மத்தியிலே வழி திறக்கிற ஒரு தேவன் உண்டு என்பதை பிள்ளைகள் புரிந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. ஒரு பெரிய அற்புதம் முன்னாடி இருக்கிறது என்பதை ஆண்டவரை விசுவாசித்து பொறுமையோடு ஓட கர்த்தர் அனுமதிக்கப்பட்ட பாதையிலே முன் செல்ல ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுக்கும் கர்த்தர் உதவி செய்யுங்க. ஒரு பெரிய ஆசீர்வாதம், நன்மை, ஒரு அற்புதத்தை காண செய்வீராக. உங்கள் நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.